2 ராஜாக்களின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். அதற்கு அவன், பயப்படாதே, அவர்களோடு இருக்கிறவர்களை பார்க்கிலும் நம்மோடு இருக்கிறவர்கள் அதிகம் என்றான். அதற்கு அவன் பயப்படாதே. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த சம்பவத்தை ஆரம்பத்தில இருந்து நீங்க வாசித்து பார்த்தீங்கன்னா, சீரியா என்கிற ஒரு பெரிய நாடு இருக்கிறது. அது அருகில் இருப்பதுதான் இஸ்ரவேல் என்கிற தேசம். ஆண்டவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட இஸ்ரவேல் ஜனங்கள் வாழ்கிற ஒரு அருமையான இடம்தான் அந்த இஸ்ரவேல் தேசம், கானான் தேசம் அல்லது. அந்த தேசத்திற்கும் இவர்களுக்கு எதிரியாக இருக்கக்கூடிய இந்த சீரிய நாட்டிற்கும் அடிக்கடி சண்டை நடக்கும். நீங்க ராஜாக்களுடைய புஸ்தகம், நாளாகம புஸ்தகத்தெல்லாம் நீங்க வாசித்து பார்த்தீங்கன்னா இந்த சரித்திரத்தை நீங்கள் அறிந்து கொள்ள முடியும். ரெண்டு நாட்டுக்கும் எப்பொழுதும் ஒரு சண்டை நடந்துகிட்டே இருக்கும். ஏன்னா இந்த சீரிய நாட்டு ராஜா எப்படியாவது இந்த இஸ்ரவேல் தேசத்தை நம்ம அடிமையாக்கி அவங்களை நம்ம ஆளுகை செய்யணும் அப்படின்னு சொல்லி போர் தொடுத்து கொண்டே இருப்பார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையில ஆகாப் என்கிற ஒரு ராஜா மரித்து போகிறான். அவனுக்கு பின்பதாக யோராம் என்கிற அவனுடைய மகன் ஆட்சிக்கு வருகிறான். சரிதானா? அந்த ஆகாப் ராஜா ஆட்சி செய்த நாட்களிலேயும் யோராம் ஆட்சி செய்த நாட்களிலேயும் எலிசா என்கிற தீர்க்கதரிசி தீர்க்க தரிசனம் சொல்லிக் கொண்டு வருகிறார். ஆண்டவருடைய ஊழியத்தை அவர் செய்து வருகிறார். இது சரித்திரம் நீங்க வாசித்து பார்த்தால் அறிந்து கொள்ள முடியும். இப்படிப்பட்ட ஒரு கால சூழ்நிலையில இந்த சீரியா நாட்டு ராஜா பெனதாத் அவனுடைய பெயர். அந்த பெனதாத் நினைக்கிறான், எப்படியாவது இந்த யோராம் ராஜா, இவன் இளமையானவன், இப்பந்தான் அவங்க அப்பா செத்த பிறகு இந்த ஆட்சி பொறுப்புக்கு வந்திருக்கிறான், இவன் என்ன பண்ணணும், நம்ம இப்ப யுத்தம் பண்ணா ஈஸியான பண்ணிடலாம், பிடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி அவ எப்படி யோசிக்கிறான்னா, தேசத்து மேல யுத்தம் பண்ண வேண்டாம், இந்த யோராம் ராஜாவை என்ன பண்ணிடணும், பிடிச்சுக்கணும். அவனை கைது பண்ணி கொண்டு போயிட்டா ஆட்டோமேட்டிக்கா இஸ்ரவேல் தேசம் நம்முடைய வசம் வந்துரும் அப்படின்னு சொல்லி இந்த யோராம் ராஜாவை மட்டும் பிடிக்கிறதுக்கு பல யுக்திகளை அவன் பயன்படுத்துகிறான். ஆனா இவன் என்ன யுக்திகளை பயன்படுத்தினாலும் யோராம் மாட்டவே இல்லை, தப்பி தப்பி போயிடுறான். இந்த ராஜாவுக்கு ஒரே என்ன சொல்றது, மண்டை புடைச்சல் அப்படின்னு சொல்லிக்கலாமே. ஆமா, அவன் யோசிக்கிறான், நான் இவ்வளவு சீக்கிரட்டா பிளான் பண்றேன், ஆனா யாரோ ஒருத்தங்க இங்க இருந்து என்னுடைய பிளான் எல்லாம் சொல்லி கொடுக்கிற மாதிரி இருக்குத, யாரோ வேவு பாக்குறாங்க அப்படின்னு இவனுக்கு மனசுல ஒரு எண்ணம் வந்துருச்சு. ஒரு நாள் என்ன பண்றான்னா, தன்னுடைய தேசத்தினுடைய எல்லா பிரதானிகளையும் கூப்பிடுறான். கூப்பிட்டு சொல்லுகிறான், யாரோ ஒருவர் நான் இங்க பிளான் பண்றத பக்கத்து நாட்டு இஸ்ரவேல் தேசத்தினுடைய ராஜா யோராம்கிட்ட போய் சொல்லி கொடுத்துடுறாங்க. அதனால நான் எந்த விதத்துல பிளான் பண்ணாலும் என்னுடைய பிளான் படி ஒண்ணுமே நடக்கலையே, அவன் தப்பிடுறானே எப்படி அப்படின்னு கேட்கும் பொழுது ஒரு பிரதானி சொல்லுகிறான், 11ஆம் வசனம், இந்த காரியத்தின் நிமித்தம் சீரிய ராஜாவின் இருதயம் குழம்பி அவன் தன் ஊழியக்காரரை அழைத்து, நம்முடையவர்களில் இஸ்ரவேலின் ராஜாவுக்கு உளவாளியாய் இருக்கிறவன் யார் என்று நீங்கள் எனக்கு அறிவிக்க மாட்டீர்களா என்று கேட்டான். அப்பொழுது அவன் ஊழியக்காரில் ஒருவன், அப்படி அல்ல, என் ஆண்டவனாகிய ராஜாவே, நீர் உம்முடைய பள்ளி அறையிலே பேசுகிற வார்த்தைகளையும் இஸ்ரவேலில் இருக்கிற தீர்க்கதரிசியாகிய எலிசா இஸ்ரவேலின் ராஜாவுக்கு அறிவிப்பான் என்றான். ஹல்லேலூயா. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த பிரதானி சொல்லுகிறான், ராஜாவே, நீங்க நினைக்கிற மாதிரி நம்மள இருக்கிற யாரும் உளவாளியா செயல்படவில்லை. ஏன்னா பழைய காலத்துல பாருங்க, எல்லா நாட்டிலையும் உளவாளி வச்சிருப்பாங்க. இன்னைக்கும் நாடுகளுக்கு நாடு அந்த உளவாளி இருக்கதான் செய்வாங்க. இன்னைக்கு நம்ம நாட்டிலையும் சில உளவாளிகள் இருப்பாங்க. சில நேரங்கள்ல பாகிஸ்தான் தீவிரவாதிகள் ஊடுருவிட்டாங்க அப்படின்லாம் சொல்றாங்க பாத்தீங்களா? ஆம், அது நம்ம நாட்டில் உள்ள உளவாளிகளும் பாகிஸ்தான்லயும் மற்ற நமக்கு எதிர் நாட்டுகள்ல கண்டிப்பா இருக்க தான் செய்வாங்க. அங்க இருந்து அங்குள்ள சீக்கிரட்லாம் நமக்கு அனுப்பிட்டு தான் நம்ம நாட்டுக்கு அனுப்பிட்டு இருப்பாங்க. அவங்க நாட்டுல இருந்து இங்கேயும் ஆட்கள் இருக்க தான் செய்வாங்க. இல்ல ஒற்றர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க, அல்லது உளவாளிகள், ஸ்பைஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். பாருங்க, அப்படி யாராவது இருக்கிறாங்களான்னு இந்த ராஜாவுக்கு ஒரு சந்தேகம். இந்த உளவாளி என்பவன் கூட இருந்துட்டே குழி பறிக்கிறவன், சரிதானா? அதுதான் ராஜாவுக்கு ஒரே சங்கடமாக இருக்கு. உடனே கேட்கும் சொல்ற, அப்படி யாரும் இல்ல ராஜாவே, நீர் உம்முடைய பள்ளி அறையிலே, பள்ளி அறையிலனா ஸ்கூல் ரூமா இல்ல, பள்ளி அறை அப்படின்னு சொன்னா பெட்ரூம், நம்முடைய பெட்ரூம். நம்ம சீக்கிரட்டாக உங்க பெட்ரூம்ல வச்சு நீங்க பேசினா கூட யாருக்கு தெரியுமா? அந்த வசனம் என்ன சொல்லுது? நீர் உம்முடைய பள்ளி அறையிலே பேசுகிற வார்த்தைகளையும் இஸ்ரவேலில் இருக்கிற தீர்க்கதரிசியாக எலிசா இஸ்ரவேலின் ராஜாவுக்கு அறிவிப்பான். யாருக்கு அப்ப தெரிய வருது அந்த அவன் சீக்கிரட்டா பிளான் பண்றது? எலிசாவுக்கு. எலிசாவுக்கு. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு தீர்க்கதரிசி என்பவன் ஆண்டவர் கூட நேரடி தொடர்புல இருக்கக்கூடியவர்கள். ஆண்டவர் எல்லாவற்றையும் அவர்களுக்கு வெளிப்படுத்துவார், எல்லா காரியங்களும் அவர்களுக்கு தெரியும். அப்போ இந்த பெனதாத் ராஜா எப்படி தன்னுடைய சீக்ரெட் பிளான் எல்லாம் அவர் திட்டம் பண்ணுகிறானோ அதை ஆண்டவர் யாருக்கு வெளிப்படுத்தி விடுகிறார்? எலிசாவுக்கு வெளிப்படுத்தி விடுகிறார். எலிசா அதை போய் யோராம் ராஜாவுக்கு சொல்லி விடுகிறான். ராஜா தப்பிக்கிறார். இதுதான் நடைபெற்று வருகிற ஒரு காரியம். இத சொன்ன உடனே இந்த ராஜா உடனே என்ன பண்ணுகிறான்? அப்படி என்றால் அந்த தீர்க்கதரிசியை உடனடியாக கைது செய்ய வேண்டும். அவன் எங்க இருக்கிறான் கேளுங்க அப்படின்னு சொல்றாங்க. இதுல இருந்து நம்ம ஒரு காரியத்தை புரிந்து கொள்கிறோம். அருமையானவர்களே, ஆண்டவர் அவரை நேசிக்கிற பிள்ளைகளை பாதுகாப்பதற்காக யாரை கொண்டும் ஆண்டவரால செயல்பட முடியும். ஹல்லேலூயா. இங்க எலிசா மூலமாக யோராம் ராஜாவை ஆண்டவர் பாதுகாக்கிறார், எதிருடைய கரத்திலிருந்து பாதுகாக்கிறார். இப்போ அப்படி சொன்ன உடனே ஒரே இரவோடு இரவாக தோத்தான் என்கிற இடத்துல இருக்கிற எலிசாவை கைது பண்றதுக்காக ஒரு நாட்டுடைய முழு ராணுவமும் அனுப்பப்படுகிறது. ஒரு நாட்டுடைய முழு ராணுவம் எவ்வளவு இருக்கும் யோசித்து பாருங்க. அந்த நாட்களில் காலாட்படை, யானைப்படை, குதிரைப்படை, ஒட்டகம், இதுதான் அன்றைக்கு படைகள். முழு ராணுவத்தையும் அனுப்பிட்டான். இரவோடு இரவாக அந்த தோத்தான் என்கிற அந்த இடத்துல இருக்கிற எலிசாவுடைய வீட்டை சுற்றிலும் ராணுவம். வெளியும் போக முடியாது, உள்ளவும் போக முடியாது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை எலிசாவோடு கூட அவனுடைய வேலைக்காரன் இருக்கிறான். இவங்க ரெண்டு பேர் தான் அந்த வீட்டுல இருக்கிறாங்க. எலிசாவும் அவனுடைய வேலைக்காரனாகிய கேயாசி என்கிறவனும் அங்க இருக்கிறாங்க. இந்த கேயாசி காலையிலே எழுந்திருந்து வீட்டை திறந்து வெளியே வர்றான். வெளியே வரும்போது இந்த சேனைகளை பார்க்கிறான், ராணுவ வீரர்களை பார்க்கிறான், குதிரைகளை பார்க்கிறான். இதை பார்த்த உடனே அவன் சொல்லுகிற காரியம்தான் 15ஆம் வசனம். வாசிங்க யாராவது ஒருத்தர்.
தேவனுடைய மனுஷனின் வேலைக்காரன் அதிகாலமே எழுந்து வெளியே புறப்படுகையில், இதோ, இஸ்ரவேலும் குதிரைகளும் ரதங்களும் பட்டணத்தைச் சுற்றிக்கொண்டு இருக்கக் கண்டான். அப்போது வேலைக்காரன் அவனை நோக்கி,
அப்போது வேலைக்காரன் அவனை நோக்கி, ஐயோ என் ஆண்டவனே, என்ன செய்வோம் என்றான்.
ஐயோ, என் ஆண்டவனே, என்ன செய்வோம்?
ஐயோ என் ஆண்டவனே. இல்ல? ஆமா, அந்த ஐயோ என்றால் ஆபத்து என்று அர்த்தம். ஆபத்து வருகிறது, ஐயோ என் ஆண்டவனே, நம்ம என்ன செய்வோம் அப்படின்னா வேற வழியே இல்லை, தப்பிப்பதற்கு வழி இல்லை, எஸ்கேப் ஆறதுக்கு வழியே இல்லை அப்படின்னு சொல்லி அவன் கத்திக்கிட்டு ஓடி வாரா. ஐயோ என் ஆண்டவனே என்ன செய்வோம். ஆனா வெளியே என்ன நடக்குதுன்னு சொல்லி எலிசா தீர்க்கதரிசிக்கு தெரியாது. ஆனால் அவர் சொல்லுகிறார் 16 வசனத்துல, அதற்கு அவன் பயப்படாதே. அன்றைக்கு ராணுவ வீரர்களை குறித்த ஒரு பயம் கேயாசிக்குள்ள இருந்தது. இந்த ராணுவ வீரர்கள் நம்மை பிடித்து போய் கொண்டு போய்விட்டால் என்ன செய்வது?
அவங்க அவங்க நாட்டுக்கு கொண்டு போயிட்டு நம்மளை அடிமையா வச்சிருப்பாங்களே அப்படிங்கிற ஒரு பயம். ஆனா எலிசா தீர்க்கதரிசிக்கு நான் அங்க போனாலும் பயம் இல்லை, இங்க இருந்தாலும் பயம் இல்லை, இங்க இருந்தாலும் ஆண்டவருக்கு ஊழியம் செய்ய போறேன், அங்க இருந்தாலும் ஆண்டவருக்கு ஊழியம் செய்ய போறேன். அந்த மனநிலை அவனுக்கு இருந்ததுனால எலிசாவுக்கு பயம் இல்லை. கேயாசிக்கு அந்த மனநிலை இல்லாததுனால அவனுக்கு பயம் வந்துருச்சு. ஹல்லேலூயா.